இப்படி ஒரு பிஸினெஸ் ட்ரிக், செலவே இல்லாம வெறும் மண் சட்டியை வச்சு கல்லா கட்டும் கில்லாடி, ஆயிரங்களில் லாபம். தற்போதுள்ள அனைவரும் அவரவர் வீட்டில் சமைத்து சாப்பிடுவதை விட வெளியே சென்று கடைகளில் சாப்பிட வேண்டும் என்று விரும்புகின்றனர். பெருமளவு மக்களுக்கு வீட்டில் இருக்கும் உணவுகளை காட்டிலும் வெளியில் சாப்பிடும் உணவுகள் தான் மிகவும் பிடித்த உணவாக இருக்கிறது. நாள்தோறும் வாய்க்கு ருசியாக வித்தியாச வித்தியாசமான உணவுகளை சாப்பிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் பலர் இருக்கின்றனர். வெளியில் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடும் உணவுகள் வீட்டில் செய்யும் சாப்பாட்டை விட உடலுக்கு நல்லதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஆனாலும் கூட யாரும் அதனை பொருட்படுத்தாமல் கடை உணவுகளில் சாப்பிடுவதை ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனாலேயே இன்று ஹோட்டல்களும் தெரு ஓரங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் உணவு கடைகளும் பெருகிவிட்டது. குறிப்பாக தெரு ஓரங்களில் இன்று வித்தியாச வித்தியாசமான பல நாடுகளில் உள்ள உணவு முறைகள் பின்பற்றி தயாரிக்கப்பட்டு அவற்றை விற்று வருகின்றனர். அங்கு விற்கப்படும் உணவுகள் அனைத்தும் ஒவ்வொரு விதமாகவும் இதுவரை சாப்பிடாத உணவுகளாகவும் இருப்பதால் பார்த்தவுடன் அவற்றை வாங்கி சாப்பிட வேண்டும் என்ற ஆசை அனைவருக்கும் வந்துவிடுகிறது. ஒரு சில உணவுகள் முதன்முறை சாப்பிட்ட பின்பு டேஸ்ட் பிடித்து விடுகிறது. அதுபோல பிடித்த உணவுகளை மீண்டும் மீண்டும் அந்த கடைகளுக்கு சென்று சாப்பிட பலரும் வந்து விடுகின்றனர். அதன் பிறகு அதை பார்த்து வேறு இடங்களில் அதே உணவுகளை தயாரித்து கடை வைத்தும் விடுகின்றனர். சைனீஸ் ஃபுட், கொரியன் ஃபுட் என பல உணவுகள் இன்றும் நம் ஊர்களிலேயே சிறு சிறு கடைகளில் கூட பார்க்க முடிகிறது. மக்கள் மத்தியில் பிற நாடுகளில் இருக்கும் உணவுகளை ருசித்து பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. விடுமுறை நாட்கள் வந்துவிட்டாலே யாரும் வீட்டில் சமைத்து உணவை சாப்பிட வேண்டும் என்று விரும்புவது கிடையாது. பார்க், பீச் போன்ற இடங்களில் வைத்திருக்கும் சாலையோர கடைகளில் தான் சாப்பிடுவதும் பெரிதும் விரும்புகின்றனர். அதுபோல தற்போது ஒரு சாலையோர கடையில் செய்யப்படும் உணவு குறித்த வீடியோ சமூக வலைதளத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. அந்த கடையில் இளைஞர் ஒருவர் பெரிய இரும்பு சட்டியை அடுப்பில் வைத்து அது மண்ணும் உப்பும் போட்டு நன்றாக சூடாக்கி விடுகிறார். அதன் பிறகு அதில் அப்பளம் போட்டு கிண்டி விடுகிறார். உடனே அந்த அப்பளம் எல்லாம் நன்றாக பொரிந்து மொறுமொறுவென்று வந்து விடுகிறது. அப்பளத்தை ஒரு சல்லடையில் போட்டு மண்ணை சலித்து அப்பளத்தை மட்டும் தனியாக எடுத்து அதனை மற்றவர்களுக்கு சாப்பிட விற்று விடுகிறார். நாமெல்லாம் அப்பளம் பொரிக்க வேண்டுமென்றால் சட்டியில் எண்ணெய் ஊற்றி அதில் அப்பளத்தை போட்டு பொரித்தெடுத்திருப்போம். ஆனால் இவர் எந்தவித எண்ணெயையும் பயன்படுத்தாமல் மண்ணை வைத்து பொரித்து எடுப்பதை பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாகவும் புதிதாகவும் இருக்கிறது. எந்தவித செலவும் இல்லாமல் வெறும் மண் மற்றும் உப்பை பயன்படுத்தி எவ்வளவு பொரித்து விற்று வரும் இந்த இலங்கையின் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அது மட்டுமின்றி எண்ணெயில் பொரித்து சாப்பிடுவதால் உடலுக்கு நிறைய கேடுகள் ஏற்படும். எண்ணெயே இன்றி இந்த முறையை பயன்படுத்தி அப்பளத்தை பொரித்து சாப்பிட்டால் நன்றாக இருக்கும் என்றும் பலரும் நினைக்கின்றனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி அனைவரின் கவனத்தையும் பெற்று வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.